திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 45, மதுரை காண்டம், திருநகரம் கண்ட படலம் பகுதி 1. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளி திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் மூன்றாவது படலமாக திருநகரம் கண்ட படலம் என்ற படலம் அமைந்திருக்கின்றது. கடம்ப வனமாக அதன் மத்தியிலே பொற்றாமரை தீர்த்த குளம், அதன் கரையிலே விண்ணெழி விமானமாகிய இந்திர விமானம், அதை அஷ்டதிக் கஜங்கள் தாங்க அங்கே சொக்கலிங்க பெருமான் ஸ்வயம்புலிங்க மூர்த்தியாக எல்லா சிவலிங்கங்களுக்கும் மூலலிங்கமாக எழுந்தருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட கடம்ப வனத்தை மதுரை மாநகரம் என்று மிகப்பெரிய மாநகரமாக ஆக்கி அருளிய திருவிளையாடல் எம்பெருமான் சோமசுந்தர பெருமான் இக்கடம்பவனத்தை மதுரை திருநகரமாக அமைத்த திருவிளையாடலை கூறுகின்ற பகுதி திருநகரம் கண்ட படலம் என்ற இந்த பகுதி. 47 திருப்பாடல்களால் இத்திருச்சரிதத்தை, இத்திருவிளையாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி அருளுகின்றார். அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரில் குழுமியிருக்கின்ற முனிவர் கூட்டத்திற்கு தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தை உபதேசிக்கின்றார். முனிவர்களே, வெள்ளை யானை என்கின்ற ஐராவதம் மதமாகிய வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் புள்ளி தங்கிய முகத்தை உடைய ஐராவதம் என்ற வெள்ளை யானையின் சாபம் சோமசுந்தர பெருமானின் திருவருளினால் நீங்கிய திருவிளையாடலை சொன்னோம். இனி எம்பெருமான் சோமசுந்தர கடவுள் பிறையணிந்த ஜட்டாமுடியின் மேல் ஆகாய கங்கை அணிந்த சோமசுந்தர பெருமானின் பெரிய கடம்பவனம் திருநகரமான திருவிளையாடலை சிறிதளவு தெரிந்த வண்ணம் எடுத்துச் சொல்லுவோம். சிவாகமங்கள் சில்பசாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி திருநகரம் ஆன திருவிளையாடலை சொல்லத் தொடங்குகின்றோம் என்று அகஸ்திய மாமுனிவர் இத்திருவிளையாடலை சொல்லி அருளத் தொடங்குகின்றார். இப்பெரிய கடம்பவனம் அது இனிய நரம்புகளை தடவும் பொழுது உண்டாகின்ற ஏழிசை போல கண்டத்வனியை உடைய வண்டுகள் இசைப்பாடும் பெரிய கடம்பவனம். இக்கடம்பவனத்திற்கு கிழக்கு திசையில் மணவூர் என்கின்ற ஒரு நகரம். அங்கேதான் பாண்டிய மரபிற்கு ஒரு மகுடம் போன்றவனாகிய குலசேகர பாண்டியன் என்ற பாண்டியன் இந்த மணவூர் என்ற நகரத்திலிருந்து பாண்டிய நாட்டை ஆண்டு கொண்டு வருகின்றான். குலசேகர பாண்டியன் மற்றைய மன்னவர்களுக்கெல்லாம் மகுடம் போன்றவன், தருமத்தின் வழி மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து வருபவன். எனவே அப்பொழுது பாண்டிய மன்னர்களின் தலைநகரமாக மணவூர் அமைந்திருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இது தற்பொழுது மணலூர் என்று வழங்கப்படுகின்றது. திரு ஆலவாய் உடையார் திருவிளையாடலில் மணலூர் என்று இது குறிக்கப்படுகின்றது. மணலூர்புரம் என்று வியாசபாரதத்திலும் வருவதாக ஒரு குறிப்பு சொல்கின்றது. மணலூர் என்ற பெயரிலே தற்பொழுதும் ஒரு ஊர் வைகை ஆற்றின் கரையில் மதுரைக்கு கிழக்கே தற்பொழுது மிகவும் பிரபல்யமாக இருக்கின்ற கீழடிக்கு அருகில் இருக்கின்றது. குலசேகர பாண்டியன் இவ்வாறு மணலூரை தலைநகராக கொண்டு பாண்டிய மரபில் நல்லாட்சி செய்து வருகின்ற அந்த காலகட்டத்தில் அப்பெரிய மணலூரில் ஒரு மிகப்பெரிய வணிகர் ஒருவர் இருந்தார். வணிகர் மரபில் வந்து உதித்த அவருடைய திருநாமம் தனஞ்சயன் என்பது ஆகும். ஒரு வணிகர் எவ்வாறு திரவியங்களை தேடுவாரோ அதே போன்று தனஞ்சயன் என்ற இந்த வணிகர் திரவியங்களை தேடுவது போலவே சிவ தர்மங்களை தேடுகின்றவராக இருக்கின்றார். சிவ பூஜை முதலான சிவ தர்மங்களை தேடி சிவ புண்ணியங்களை சேகரிக்கின்ற மிகச்சிறந்த சிவபக்தராக திகழ்கின்றார். சிவபெருமானிடம் முதன்மை பெற்ற மேன்மையான மெய் அன்பினை உடையவர் தனஞ்சயன் என்ற இயற்பெயரை உடைய இந்த வணிகர். இவர் மேற்கு திசைகளிலே இருக்கின்ற பல நாடுகள் நகரங்களுக்கு சென்று நல்ல வணிகங்களை செய்து மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டி தனது ஊரான மணலூருக்கு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றவர். அப்படி இருக்கும் வேளையில் ஒரு முறை அதே போன்று மேற்கு திசையில் இருக்கின்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று வியாபாரம் செய்து மிகப்பெரிய வளத்தோடு செல்வத்தோடு தன்னுடைய நகரான மணவூருக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் வழியில் கடம்பவனத்திற்கு சமீபத்திலே வருகின்றார். அந்த சமயம் மதுரை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் அவர் அடியாருக்கு தொன்று தொட்டு வரும் எழுபிறப்பு என்ற கடலின் கரையாகிய மோட்சத்தை காட்டி பிறவி துன்பங்களை ஒழிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஒரு திருவிளையாடலை நடத்த சங்கல்பம் கொள்கின்றார். தனஞ்சயன் என்ற வணிகர் கடம்பவனத்திற்கு சமீபத்திலே வந்து சேருகின்ற அந்த காலகட்டம் அப்பொழுது பகல் முடிந்து இரவு வந்து விடுகின்றது. சூரிய தேவரானவர் 7 குதிரைகள் பூட்டிய ரதம் அது பெரிய நீர்மயமாகிய கடலில் விழுந்து மறைகின்ற அந்த நேரம் நல்ல இரவு வந்து சேருகின்றது. இரவு வந்துவிடவே சிவபெருமானின் திருவடிகளுக்கு பேரன்பு உடைய வர்த்தகனான தனஞ்சயன் அந்த இடத்திலே தங்கலாம் என்று முடிவு செய்கின்றார். அப்படி நினைத்து கடம்பவனத்தின் வழியாக நடந்து வரும் வேளையிலே அக்கடம்பவனத்தின் மத்தியிலே பொற்றாமரை திருக்குளம் இருக்க அதன் கரையிலே இந்திர விமானம் ஜொலிப்பதை பார்க்கின்றார் தனஞ்சயன். 4 கொம்புகளை உடைய அஷ்டதிக் கஜங்களது பிடரிகளால் சுமக்கப்படுகின்ற விமானம் இந்திர விமானம். அது 1000 கிரணங்களாலும் 8 திக்கிலும் இருக்கின்ற கருமையான இருட்டை துரத்திவிட்டு சிவந்த சூரியன் போல ஜொலிப்பதை பார்க்கின்றார் தனஞ்சயர். அந்த இந்திர விமானத்தை தரிசிக்கின்றார் தனஞ்சயர். உடனே அதன் அருகிலே செல்கின்றார். நன்கு பிரகாசிக்கின்ற கிரணங்களை உடைய விமானத்திலே எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுளை தரிசிக்கின்றார் தனஞ்சயர். தரிசித்த மாத்திரத்தில் விழுந்து வணங்கி மகிழ்ச்சி நிறைந்த மனத்தோடு பெருமானை தரிசனம் செய்து கொண்டே புலங்காகிதம் அடைந்து கொண்டு இருக்கின்றார். அங்கேயே இரவு பொழுதை கழிக்கலாம் என்று நினைக்கின்றார் தனஞ்சயன். அவ்வாறு இருக்கின்ற அந்த இரவு பொழுதில் இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் ஒரு அற்புதம் அங்கே நடக்கின்றது. தனஞ்சயன் அவ்வாறு தங்கிய அந்த நாள் அது somavaram. எனவே சோமவாரத்திலே தேவர்களெல்லாம் இங்கே வந்து சோமசுந்தர பெருமானை அர்ச்சிப்பது வழக்கம். somavaram அன்று ஆதலால் சுரர்கள் அங்கு எய்தி வாமம் மேகலை மலைமகள் தலைமகன் மலர்ந்த காமர் சேவடி பணிந்து அவன் கங்குல் போல் கருதி யாமம் நான்கிலும் அருச்சனை இன்புறப் புரிவார் என்பது திருப்பாடல். அன்று somavaram ஆதலால், அந்நாள் somavaram. எனவே தேவர்களெல்லாம் அங்கு வந்து சோமசுந்தர கடவுளுடைய தாமரை போல மலர்ந்த சிவந்த திருவடிகளை வணங்குவார்கள். ஒளியை உடைய மேகலையை அணிந்த பார்வதி தேவியின் தலைவராகிய சோமசுந்தர கடவுளுடைய திருவடிகள் தாமரை போல் மலர்ந்த விருப்பம் தரும் திருவடிகளை வணங்குவார்கள். சோமவாரத்தை தேவர்கள் சிவராத்திரி போலவே நினைத்து 4 ஜாமத்திலும் மிக்க அன்பு பெருக அர்ச்சனை புரிவார்கள். இதனை தனஞ்சயன் தரிசிக்கின்றார். தேவர்களெல்லாம் வந்ததும் சோமசுந்தர பெருமானை அர்ச்சிப்பதும் ஆன இந்த செயல்களையெல்லாம் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தனஞ்சயன் காணும்படி அருளுகின்றார். எம்பெருமான் அவர் அடியவர் அன்புக்கு எளியவர். தேவர்கள் முறையிட்டு வணங்க அதனால் கருத்த ஸ்ரீகண்டத்தை உடையவர். அச்சோமசுந்தர கடவுளுடைய இனிய கிருபா நோக்கத்தினால் தனஞ்சயன் என்ற அந்த சிவபக்தர் இந்த திருக்காட்சியை காண்கின்றார். தனஞ்சயர் என்ற சிவபக்தர் தம் நெற்றியிலே திரிபுண்டரமாக அணிந்த விபூதி, ருத்ராட்ச மாலைகள், உள்ளத்திலே மிகுந்த சிவ அன்பு, என்ற சிவபுண்ணியத்தை உடையவர். எனவே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் அதனை காட்ட தனஞ்சயன் பார்க்கின்றார். தனஞ்சயன் என்ற வணிகரை புண்ணிய வணிகர் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் இவர் மிகப்பெரிய சிவபக்தர், சோமவார விரதம் என்பதனை தவறாமல் கடைபிடித்து வருபவர். எனவே அவர் புண்ணிய வணிகர். அவருடைய அந்த சோமவார விரதத்தின் அந்த அன்பிற்கு பரிசு தரும் விதமாக தேவர்கள் செய்கின்ற சோமவார விரத பூஜை, சோமவார 4 ஜாமங்களிலும் தேவர்கள் செய்கின்ற சிவபூஜையை காணும் பெரும் பேறு பெருமானின் கிருபாநோக்கத்தால் இப்புண்ணிய தனஞ்சய வணிகனுக்கு கிடைத்தது. சந்திரன் சோமவார விரதம் இருந்து சிவபெருமானின் திருமுடியிலே எப்பொழுதும் நித்தியவாசம் செய்யும் திருவரத்தை பெற்றான். சந்திரன் எப்பொழுதும் சுவாமியின் திருமுடியில் இருக்கின்ற காரணத்தை கேட்டருளிய உமாதேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரனானவர் சோமவார விரதத்தை காரணம் என்று கூறி அருள உமாதேவியார் அடியேனுக்கு சோமவார விரத முறையை கூறியருள வேண்டும் என்று துதிக்க சிவபெருமான் சோமவார விரதத்தை எப்படி நோற்க வேண்டும் என்று கூறியருளுகின்றார். சோமவார விரதத்தை அனுஷ்டிக்க விரும்பியவர்கள் ஆரம்பத்தில் அஷ்டதிக்கிலும் அஷ்ட கலசங்களையும் நடுவே பத்மாசனத்தில் பானலிங்கத்தையும் நிறுத்தி ஆச்சாரியனை கிழக்கு முகமாக இருக்கச் செய்து வில்வம், அருகு, வெள்ளருக்கு, வெள்ளைப்பட்டு, வெள்ளை அக்ஷதை, பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், பால், சந்தனம், புனுகு, இளநீர் முதலிய சிவபூஜா திரவியங்களை சேகரித்து கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மகாதேவாய மகேஸ்வராய சங்கராய ரிஷபத்வஜாய சூலபாணயே காமாங்க நாசனாய தேவதேவேசாய ஸ்ரீகண்டாய ஈஸ்வராய பார்வதி பிரியாய ருத்ராய சிவாய என்ற இந்த 12 மந்திரங்களை குருநாதர் உபதேசித்த கிரமத்திலே இப்12 மந்திரங்களை புஷ்பத்தால் அர்ச்சித்து தூப தீப ஆராதனை ஷோடச உபசாரமும் முடித்து 12 பிரதட்சிண நமஸ்காரம் செய்து உபவாசம் இருக்க வேண்டும் அல்லது ஒருவேளை மட்டும் போஜனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சோமவார விரதம் நோற்பவர்கள், உபவாச நியமம் செய்பவர்கள் நித்திரையில்லாமல் இருந்து சிவ புராணங்களை கேட்க வேண்டும், படிக்க வேண்டும். இவ்வாறு இரவு பொழுதை கழித்து மறுநாள் காலையில் பாரணம் செய்ய வேண்டும். இவ்வாறு இதையே நியமமாக 1 வருடம், 2 வருடங்கள், 3 வருடங்கள் என்று இந்த விரதத்தை அனுஷ்டித்து 3 வருட கால முடிவில் இதே போன்று சோமவார விரதம் அனுஷ்டித்து 12 சிவபிராமணர்களை எழுந்தருளச் செய்து ஷோடச உபசாரம் செய்து வணங்கி அர்த்தநாரீஸ்வர திருமேனிக்கு அபிஷேகம் முதலியவற்றை நடத்த வேண்டும். சோமவாரங்களின் காலையில் சிவநாமத்தை உச்சரித்து எழுந்து நதி, ஏரி, குளம், கால்வாய் முதலிய இடங்களில் சென்று சிவபூஜையை முடித்துக்கொண்டு வில்வம் 5, அருகு 10, வெள்ளை அக்ஷதை 10 இம்மூன்றையும் கொண்டு பிரதோஷ காலத்தில் சிவாலயத்துள் கிரமப்படி பிரவேசித்து அவ்வில்வம் முதலியவற்றால் அர்ச்சித்து சிவதரிசனம் செய்து வந்து உண்டு சிவபுராணங்களை படித்தும் கேட்டும் தனித்து உறங்க வேண்டும், சயனிக்க வேண்டும். இவ்வாறு இவ்விரதம் மேற்கொள்பவர்கள் வெள்ளை வஸ்திரத்தை தரித்து கொண்டு சிவசின்னம் தாங்கி சிவ சந்நிதானத்துள் பிரவேசித்தல் முறை. ஒவ்வொரு சோமவாரமும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாமல் போனாலும் கூட ஒவ்வொரு வருடத்திலும் வரும் கார்த்திகை மாசத்திலாவது இந்த சோமவார விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அவ்வாறு அனுஷ்டிப்பவர்கள் பெறுவதற்கரிய சாயுஜ்ய பதவியை அடைவார்கள் என்பதில் சந்தேகமில்லை என்று சிவபெருமான் உமாதேவியாருக்கு திருவாய் மலர்ந்து அருளி சோமவார விரத மகிமையை உபதேசித்து அருளினார். சோமவார விரதமும் சிவராத்திரி போலவே பகல் 3 சந்திகளும் முடித்து இரவிலே 4 ஜாமமும் பூஜா உபகரணங்களை கொண்டு விதிப்படி அர்ச்சித்து ஊன் உறக்கம் ஒழித்திருந்து மற்றைய நாள் சந்தி இரண்டையும் முடித்தபின் அந்தணர் அருந்தவர் ஆதியரை அமுது செய்வித்து அதன் பின்பு தான் சுற்றத்தவரோடு இருந்து பாரணம் செய்து தூக்கமில்லாமல் இருக்க வேண்டும் என்று இந்தவாறு 5 வகையாக சோமவார விரதங்களை அனுஷ்டிக்கலாம். சோமவார விரதத்தின் மகிமை திருவிளையாடல் புராணத்தில் அன்றி உபதேச காண்டம், பிரம்மோத்தர காண்டம், கடம்பவன புராணம் முதலியவற்றிலும் மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றது. சிதம்பரம் கண்கட்டி ஸ்ரீ மறைஞான சம்பந்த நாயனார் சோமவார விரதம், சோமவார கற்பசூசனம் என்று 2 சிறு நூல்களை இதை பற்றி அருளியிருக்கின்றார். வடமொழி ஹாலாஸ்ய மாகாத்மியத்திலும் சோமவார விரத மகிமை இந்த பகுதியில் கூறப்பட்டிருக்கின்றது. ஹாலாஸ்ய மாகாத்மியம் என்பது ஸ்காந்த மகாபுராணத்தின் ஒரு பகுதி. அதனை தமிழிலே திருவிளையாடல் புராணமாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளினார் என்று நாம் புராண ஆரம்பத்தில் பார்த்திருக்கின்றோம். தேவர்கள் சோமவார இரவிலே சொக்கலிங்க பெருமானை பூஜை செய்வதை தனஞ்சயன் பார்க்கின்றார். தேவர்களுக்கு அந்த சிவ பூஜைக்கு தேவையான திரவியங்களை எடுத்து கொடுக்கின்றார். கஸ்தூரி, நல்ல வாசனையுடைய நல்ல பனி நீர், அதோடு சோமசுந்தர பெருமானின் பூஜைக்குரிய நல்ல வாசனை வர்க்கங்கள், இவைகளையெல்லாம் தேவர்களின் கையிலே கொடுக்கின்றார் தனஞ்சயர். எடுத்து எடுத்து கொடுக்கின்றார். ஞான ஸ்வரூபியாகிய வெள்ளிய சந்திரனை அணிந்த ஜட்டாமுடியை உடைய சோமசுந்தர கடவுளுடைய திருக்கோயிலின் பக்கத்திலே தனஞ்சயன் தானும் இருந்து தங்கள் தலைவனாகிய சோமசுந்தர கடவுளை பூஜை செய்யத் தொடங்கினான், வழிபடத் தொடங்கினான். தனஞ்சயன் அவருடைய குடி முழுவதுமே சோமசுந்தர கடவுளுக்கு கொத்தடிமையாக இருக்கின்ற குடி. எனவேதான் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் தங்கள் நாயகன் என்று தனஞ்சயருக்கு சோமசுந்தர பெருமானை அவ்வளவு உரிமைப்படுத்தி இத்திருப்பாடலிலே போற்றுகின்றார். இவ்வாறு 4 ஜாமங்களும் கழிந்துவிட இருளாகிய இரவு கூட்டம் நீங்குகின்றது. அதே போன்று தனஞ்சயனின் பாசச்சார்பும் விலகுகின்றது. சோமசுந்தர கடவுளை மெய்யன்பினால் அர்ச்சித்தலை செய்யும் தனஞ்சயனின் பாசக்கூட்டங்களும் நீங்க இரவு பொழுதும் நீங்குகின்றது. அந்த நேரத்தில் உண்மையான அன்புடைய அந்த தனஞ்சயன் பார்க்கின்றான், பூஜிக்க வந்த தேவர்கள் எல்லோரும் தங்கள் உலகத்திற்கு சென்று விடுகின்றார்கள். இரவு முடியும் தருணத்தில் தேவர்கள் யாரையும் அங்கே காணவில்லை. அங்கே இந்திர விமானத்தின் கீழே ஒப்பில்லாது வீற்றிருந்து அருளுகின்ற தனி முதலாகிய சோமசுந்தர கடவுளை மட்டும் காண்கின்றான் தனஞ்சயன். பாசம் என்பது பிறவிக்கு வித்து, அது அனாதியே உள்ளது. சிவபெருமான் திருவருள் நோக்கால் அன்றி மற்ற எவற்றாலும் ஒழியாத வலிமை உடையது பாசம். பாசங்களால் விளைவது கருமம். குணத்தால் பாசமும் இருளை போன்றதுதான். அத்தகைய பாசக்கூட்டம் தனஞ்சயனை விட்டு ஓடியது. இரவும் ஓடியது, பொழுது புலர்கின்றது. சோமசுந்தர பெருமானின் திருவடிக்கு பதித்த அன்பில் அழுந்திய மனத்தை உடைய தனஞ்சயன் அதிசயமடைந்தான். சோமசுந்தர கடவுளுடைய சிவந்த திருவடியின் கீழ் பணிந்து எழுந்து இரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து பிரதட்சணம் செய்து சோமசுந்தர கடவுளை பிரிய மனமில்லாமல் பிரிய எண்ணுகின்றான். இத்தனஞ்சயன் என்ற இச்சிவபக்தன்தான் குலசேகர பாண்டியனிடம் சென்று இந்த செய்தியை சொல்லி பின் குலசேகர பாண்டியனுக்கு சிவபெருமானும் கனவிலே சென்று உணர்த்த மதுரை என்ற திருநகரத்தை அமைக்கின்றான் குலசேகர பாண்டியன். எனவே தற்பொழுது இருக்கின்ற மதுரை அது பல்லாயிரம் ஆண்டு காலமாக விளங்குகின்ற பெருநகரம் திருத்தலமாக இருப்பதற்கு மூல காரணமாக இருந்தவர் தனஞ்சயன் என்ற சிவபக்தர். எனவே தனஞ்சயன் என்ற சிவபக்தரின் திருவடிவம் திருமேனி தற்பொழுது மதுரை திருக்கோயிலில் பொற்றாமரை தீர்த்தத்தில் பாண்டியன் படித்துறையாகிய வடக்கு படித்துறையில் கிழக்கு தூணில் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை திருக்கோயிலுக்கு தரிசனம் செய்ய செல்லும் பக்தர்கள் அவசியம் இத்தனஞ்சய பெருமானையும் வணங்க வேண்டும். திருநகரம் கண்ட படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.